மக்களே, ரீசெண்டாக வந்து இந்த ஜாஃப் சிக்கன் அப்படின்ற அந்த கடை வந்து பயங்கரமாக ஹைப் பண்ணப்பட்டுச்சு நம்ம தென்காசியில். ஸோ நிறைய பேர் நல்லாயிருக்கு நல்லாயிருக்குன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. சரி, நாமளும் போய் பார்த்தோம். ஆம்பியன்ஸ்லாம் நல்லா தான் இருந்துச்சு மக்களே. பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கடை தான். பார்த்திங்கன்னா ஒரு 20 பேர், 20 பேருக்குள்ள கூட இல்லை, ஒரு 15 பேர் உட்கார்ற மாதிரியான ஒரு கடை தான். ஸோ பார்த்திங்கன்னா இதில் ஒரு ட்ராபேக் இருக்குது. இந்த மெனு கார்டை நான் காமிக்கிறேன். இந்த மெனு கார்டுலேயே ஒரு பெரிய ட்ராபேக் இருக்குது. நாங்கள் பார்த்திங்கன்னா நகெட்ஸ் ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணோம். நகெட்ஸ் கொடுத்தாங்க. இதனுடைய ப்ரைஸ் வெறும் 5 பீஸ் தான் இருந்துச்சு. இதனுடைய ப்ரைஸ் வந்து 90 ரூபா மக்களே. ரொம்ப சின்ன சின்ன பீஸ் தான் இருந்துச்சு. இது உங்களுக்கு மேபி வீடியோவில் பார்க்க இவ்வளோ தான் இருக்கும். பட் ரொம்பயுமே ஒரு குட்டி குட்டியான பீஸு. இதுக்கு சாஸ் அந்த மாதிரிலாம் வந்து அந்த ஒரு பாக்கெட்டில் ஒரு சாஸ் தராங்க, அவ்வளோதான். அந்த டொமேட்டோ சாஸ் தராங்க. அது போக பார்த்திங்கன்னா ஒரு லோடட், அதாவது ஓவர் லோடட் ஃப்ரைஸ்ன்னு ஒன்று வாங்கியிருந்தோம் மக்களே. இதை ஏன்டா வாங்கணும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இதை பாருங்களேன். நான் என்ன நினச்சேன், நம்ம கிரேவு அதுக்கப்புறம் டெம்பு சோல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அங்கே இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு நம்பி போய் வாங்கினேன். உண்மையிலே சொல்கிறேன், சென்னை கம்பேர் பண்ணுற லெவலுக்கு இது கிடையாது மக்களே. இது வந்து ஒரு லைக் ரொம்பயுமே ஒரு நார்மல் கூட இல்லை, ஆவரேஜான ஒரு டேஸ்ட்டு. நல்லாவே இல்லை மக்களே. நல்லாவே இல்லைன்னு கூட சொல்ல முடியாது. ஒரு ஆவரேஜான ஒரு டேஸ்ட்டு தான். பார்த்திங்கன்னா இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா 170 ரூபான்னு சொல்லி மெனுவில் போட்டிருப்பாங்க. பட் 200 ரூவா சார்ஜ் பண்ணுறாங்க மக்களே. யாரும் நம்பி போயிட வேண்டாம். ஸோ ரொம்ப ஹைப் பண்ணப்பட்டதுக்கு ஒர்த்தே இல்லை மக்களே இது.